அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆக்களை 99 தடவை ஓதுவோம். இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வானம் பூமியில் உள்ள அனைத்து பரக்கத்தையும் நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். அல்லாஹினுடைய பரக்கத்தை வேண்டி நிற்கக்கூடிய மிகவும் அற்புதமான 3 துஆக்கள், அல்லாஹினுடைய ரிஸ்கை கேட்கக்கூடிய அற்புதமான 3 துஆக்கள். இந்த துஆக்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு உதவி செய்வான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த 3 துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாளின் சிறப்பை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் வந்திருக்கின்றது. இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள் ஜும்ஆவுடைய நாள். அதே போன்று இந்த உலகம் அழியப் போகின்ற நாளும் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த ஜும்ஆவுடைய நாள் வந்தால் ஒவ்வொரு உயிரினங்களும் அச்சத்தால் அஞ்சி பயந்து நடுங்குகின்றது, மனிதனை தவிர என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு நாள் இந்த ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. சில இமாம்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னும் சில இமாம்கள் குறிப்பிடுகின்றார்கள், இரண்டு ஹுத்பாக்களுக்கு இடைப்பட்ட நேரம், அதாவது இமாம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சிறிய நேரம், அந்த நேரத்தை சில இமாம்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதிகமான இமாம்களினுடைய கருத்து என்னவென்றால், அசருக்கு பின்னால் உள்ள நேரம், இந்த அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட இந்த நேரம் ஒரு நாளினுடைய இறுதி நேரம். இந்த நேரத்தை தான் அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகின்றார்கள். எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த ஒவ்வொரு நேரங்களிலும் நாம் அல்லாஹ்விடம் துஆக்களில் ஈடுபடுவோம். ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகலாம். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தரலாம். அதே போன்று நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி வைப்பான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்போம். நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் ஒருபோதும் வீணாகுவதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய துஆ எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்று கூறினார்கள். அந்த மனிதன் துஆ கேட்டவுடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ ஒரு மனிதனுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போன்று கூறினார்கள், அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து அந்த துஆ அந்த மனிதனை காப்பாற்றும். அதே போன்று இன்னும் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை மறுமையுடைய நாள் அந்த துஆவிற்கான பலனை அந்த மனிதர் அடைந்து கொள்வார் என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் கேட்கக்கூடிய துஆ ஒரு போதும் அதற்குரிய பதில் எப்போது வேண்டுமானாலும் கிடைக்கலாம். நாம் கேட்கக்கூடிய துஆ எப்போது வேண்டுமானாலும் அதற்குரிய பதிலை அல்லாஹ் நமக்கு வழங்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அதிகமாக துஆக்களை கேட்போம். நாம் கேட்கக்கூடிய துஆ ஒருபோதும் வீணாகுவதில்லை. ஏதோ ஒரு விதத்தில் அல்லாஹ் நமக்கு பதில் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆக்களை ஓதுவோம். அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை கேட்கக்கூடிய மிகவும் அற்புதமான துஆக்கள். இதனை ஓதுவதன் மூலமாக வானம் பூமியில் உள்ள அனைத்து பரக்கத்துக்களையும் அல்லாஹ் நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். அல்லாஹினுடைய ரிஸ்கை வேண்டி நிற்கக்கூடிய மிகவும் அற்புதமான துஆக்கள். முதலாவது துஆ, اللهم بارك لنا فيما رزقتنا وقنا عذاب النار. اللهم بارك لنا ஃபீமா ரஸக்தனா வகினா அதாபன்னார் என்ற இந்த துஆவை நாம் 33 தடவைகள் ஓதுவோம். அல்லாஹினுடைய பரக்கத்தை கேட்கக்கூடிய துஆ, அல்லாஹினுடைய ரிஸ்கை கேட்கக்கூடிய துஆ. ரிஸ்க் என்றால் நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் உணவுதான் ரிஸ்க் என்று. ரிஸ்க் என்றது அவ்வாறல்ல. ஒரு மனிதன் வாழ்வதற்கு என்னவெல்லாம் தேவையாக இருக்கின்றதோ அனைத்தும் ரிஸ்காகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை 33 தடவைகள் ஓதுவோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீமா ரஸக்தனா வகினா அதாபன்னார் என்ற இந்த துஆ. இரண்டாவது துஆ, அல்லாஹும்ம ர்ஸுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ர்ஸுக்னி ரிஸ்கன் வாசிஅன் ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப் என்று வரக்கூடிய இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவையும் நாம் 33 தடவைகள் ஓதுவோம். அதே போன்று மூன்றாவது துஆ, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ அஅமாலினா வவஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ அஅமாலினா வவஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா என்று வரக்கூடிய இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவையும் நாம் 33 தடவைகள் ஓதுவோம். மொத்தமாக 3 துஆக்கள், 3 துஆக்களையும் நாம் 33 33 33 தடவைகள் ஓதுவோம். இந்த துஆக்களின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நம்முடைய வீட்டிலும் சரி, தொழிலிலும் சரி, அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குகின்றான். மிகவும் சிறந்த துஆக்களாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக ஸலவாத் கூறுவோம். ஏராளமான ஸலவாத்துக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு ஸலவாத்துக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அந்த ஸலவாத்துகளுடைய சிறப்பை அறிந்து நாம் அதிகமாக ஸலவாத் கூறுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.